ஞானகுரு அவர்கள் கொடுக்கக்கூடிய இந்த உபதேசமும் மிக மிக ஒரு முக்கியமான உபதேச கருத்தாகும். காரணம், தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று தென்னாட்டிலே தோன்றிய அந்த அகஸ்தியனுடைய உணர்வுகள் அவன் வழி வந்தவர்கள் தான் ரிஷிகளாக இன்று சப்தரிஷி மண்டலங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அது அவருடைய கலாச்சாரங்கள் அனைத்துமே, மகரிஷிகளுடைய கலாச்சாரங்கள் அனைத்துமே நாம் வாழும் இந்த தென்னாட்டிலே தான் முதன் முதலிலே தோன்றப்பட்டது. அந்த தென்னாட்டிலே தோன்றிய இந்த நிலைகள் மீண்டும் இங்கிருந்து தான் இது தழைத்து ஓங்க வேண்டும், உலகம் முழுவதற்கும் இது பரவ வேண்டும் என்ற நோக்கத்திலேயே இந்த உபதேசத்தை நமக்கு உணர்த்துகின்றார்கள். ஆக உலகம் முழுவதும் நஞ்சாக காட்டு மண்டலமே அசுத்தமாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் எத்தனையோ லட்சம் ஆண்டுகளுக்கு முன் அகஸ்தியன் பெற்ற உணர்வின் தன்மையை அவன் வழிவந்த ரிஷிகள் கலாச்சாரத்தை இங்கே நாம் கொண்டு வர வேண்டும். அது சகோதர உணர்வுடன் வாழ வேண்டும், எல்லோரும் நலமாக வாழ வேண்டும் என்ற மகரிஷிகளின் கலாச்சாரத்தை நாம் வளர்த்து பழகுதல் வேண்டும். காரணம், இன்று மனிதன் சிந்தனையற்ற நிலையில் ஒருவரைக்கொருவர் கொன்று குவித்திடும் நிலையாக காரண காரியமே இல்லாதபடி ஒருவருக்கொருவர் மறைந்திருந்து தாக்குவதும், ஆக நல்லவர்கள் போன்று நடிப்பதும், தன் காரியம் எதுவோ அதை சாதிப்பதற்காக எதையும் செய்யக்கூடிய நிலைகளுக்கு அது அசுரனாக அசுர சக்திகளாகத்தான் இன்று உருவாகி கொண்டுள்ளது. அது அசுர சக்திகளாக இன்று உலகம் முழுவதும் ஒருவரை ஒருவர் தாக்கிடும் நிலையாக விஷ குண்டுகளை பாய்ச்சி மனிதனை பூண்டோடு அழித்திடும் இந்த நிலைகளை மாற்றி அமைப்பதற்கு நமது மா மகரிஷி ஈஸ்வராய குருவர் காட்டிய நிலையில் அந்த அருள் மகரிஷி உணர்வை பரப்பியே ஆக வேண்டும். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கு இறைவா போற்றி என்று நாம் சொல்லும் அந்த அகஸ்தியன் வாழ்ந்த நாம் அந்த பகுதியிலே தான் நாம் வாழ்கின்றோம். முதன் முதலில் விண்ணுலக ஆற்றலை கண்டவன் அவன்தான். அது அவன் உணர்வின் தன்மை ஒளியாக மாறி இன்று வடக்கு திசையில் துருவ நட்சத்திரமாக இன்றும் நிலை கொண்டுள்ளான். அதை இருளை போக்கி ஒளியின் சிகரமாக வாழச் செய்யும் அந்த கலாச்சாரம் முதன் முதலில் இங்கேதான் தோன்றியது. மீண்டும் நம் நாட்டிலிருந்துதான் அது தலைத்து அது கொண்டு வர வேண்டும். தெற்கிலே உருவான அந்த கலாச்சார அடிப்படையிலே தான் இனி வரக்கூடிய குழந்தைகளையும் உருவான குழந்தைகளையும் வாழும் குழந்தைகளையும் அகஸ்தியன் உணர்வை நாம் அவர்களுக்கு பெறச் செய்து அவர்களுக்கு அதை உணர்த்தி அந்த சிசுக்கள் அனைத்தும் மெய்ப்பொருள் அறியக்கூடிய ஆற்றலாக வளர்ந்தால் இந்த உலகம் முழுவதும் அவர்கள் மூலமாக பரவச் செய்தல் முடியும். அப்படி பரவச் செய்தால்தான் இந்த உலகை காக்கக்கூடிய நிலையாக வளர முடியும். ஆகவே தியானம் இருப்பவர்கள் அனைவருமே ஒவ்வொரு குடும்பத்தில் அந்த யாராவது ஒரு பெண்மணிக்கு அவர்கள் திருமணமாகி கர்ப்பம் என்று தெரிந்தாலே கருவில் இருக்கக்கூடிய குழந்தைகள் அந்த அகஸ்தியன் உணர்வை பெற வேண்டும், ஞான குழந்தைகளாக அகஸ்தியனை போன்று வளர வேண்டும் என்று அவசியம் தாம் தவம் இருக்க வேண்டும், தியானிக்க வேண்டும், இந்த உணர்வை வளர்த்துக் கொள்ள வேண்டும். ஆக மகரிஷியின் அருள்சக்தி பெற வேண்டும். குடும்பத்தை ஒற்றுமையாக்கும் சக்தி கருவிலேயே விளைய வேண்டும். இருளை போக்கிடும் அருள் சக்தி பெற வேண்டும். உலகம் ஒன்றி வாழும் இந்த உணர்வின் சக்தி கருவிலேயே அந்த குழந்தைக்கு வளர வேண்டும் என்று இதை நாம் அந்த தாயும் சரி, அதில் அறிவில் இருப்போரும் சரி, அந்த குடும்பத்தை சார்ந்தோரும் சரி, ஒரு தவக்குளமாக இதை செயல்படுத்த வேண்டும்.
என்னால் அப்படி அகஸ்தியன் உணர்வு பெற்ற அந்த தென்னாட்டிலே தோன்றக்கூடிய குழந்தைகள், வாழக்கூடிய குழந்தைகள், வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகள் தான் இந்த நாட்டை காக்கக்கூடிய சக்தியாக வர முடியும். விண்ணுலக ஆற்றலை அகஸ்தியன் எவ்வாறு கண்டு தந்தாரோ அதை போல எந்நாட்டவரும், அதாவது நம் நாடு மட்டுமல்ல, தென்னாட்டிலே தோன்றியது இந்த மகரிஷியுடைய கலாச்சாரமாக இருந்தாலும் இது எந்நாட்டவரும் பெறக்கூடிய தகுதியாக விண்ணுலக ஆற்றலை பெற்று மண்ணுலகில் வரும் நஞ்சினை வெல்லக்கூடிய சக்தியாக இது வளர வேண்டும். அது முதலிலே நாம் இதை செயல்படுத்துகின்றோம். நமது குருநாதர் காட்டிய வழியில் நாம் முன் செல்கின்றோம். அது பின் எந்நாட்டவரும் இந்த உலக மக்கள் அனைவரும் இதை பின்பற்றி வரக்கூடிய நிலைகள் வரும். அது இனம் இனத்தை வளர்க்கும். அது எந்த வித்தாக இருந்தாலும் அது செடியாக தாவர இனங்களாக வளரப்படும் போது தன் இனத்தைத்தான் அது வளர்க்கின்றது, தன் சக்தியினை வித்திற்குத்தான் கொடுக்கின்றது. இதுபோன்று இன்றைய உலகம் விஷ வித்துகளால் சூழப்பட்டு விஷ வித்துகளாகத்தான் பெருகிக் கொண்டிருக்கின்றது. அது நன்மை ஊட்டும் நிலையில் இல்லாது போய்விட்டது. அது இன்றைய நிலைக்கு காரணமே அதுதான். அது இதை போன்ற நிலையிலிருந்து நாமும் மீண்டு மக்களை மீட்டக்கூடிய சக்தியாக நாம் வர வேண்டும். அது சிறிது பேர் தான் இருக்கிறோம் என்று எண்ண வேண்டாம். ஞானகுரு அவர்கள் இங்கே இதை வாக்காக கொடுத்து இது வளர இது வளர தென்னாட்டுடைய சிவனை போற்றி என்று சொல்லக்கூடிய அகஸ்தியன் உணர்வுகள் நம் நாட்டிலிருந்து இது பெருகி நம்மை போன்ற அனைவரும் இது செயல்பட்டு இது பல நூறாகி பல லட்சங்களாகி பல கோடிகளாக உருவாக்க முடியும். ஆகவே யாம் உபதேசித்த, அதாவது ஞானகுரு தாம் உபதேசித்த உணர்வுகளை நீங்கள் கருத்தில் கொள்ளுங்கள். இதை கடைபிடித்து அருள்வழி வாழுங்கள். தீமைகளை அகற்ற பழகிக் கொள்ளுங்கள். எல்லோருக்கும் அந்த அருள்சக்தி கிடைக்க வேண்டும். மகரிஷியுடைய கலாச்சாரம் இங்கே ஓங்கி வளர வேண்டும் என்று இதிலே நம் வீடு, நம் ஊர், நம் நாடு என்று பிரித்து பார்க்காதபடி என் நாட்டவரும் இது பெற வேண்டும். இந்த உலகில் வாழும் மக்கள் அனைவரும் இந்த மகரிஷியுடைய கலாச்சாரத்திற்கு வர வேண்டும், வளர வேண்டும். ஒவ்வொரு உயிரும் கடவுள் என்ற நிலையில் நாம் மதித்து ஈசனுக்கு செய்யும் சேவையாக இதை நாம் அந்த அருள் ஒளியை, அருள் மகரிஷியின் உணர்வுகளை, தென்னாட்டிலே தோன்றிய அந்த அகஸ்தியன் உணர்வை, எல்லா மா மகரிஷி உணர்வை, அந்த அருள் சக்திகளை உலகெங்கிலும் நாம் பாய்ச்சுவோம். ஞானகுரு கொடுத்த வாக்கு போன்று பல நூறாகி பல லட்சங்களாகி பல கோடிகளாக இந்த உலகை மீட்கக்கூடிய சக்தியாக தமிழ்நாட்டிலிருந்தே இது வளரக்கூடிய சக்தியாக நாம் செயல்படுத்துவோம். ஞானகுருவின் அருள் சக்தி பெறுவோம். மாமகரிஷி ஈஸ்வர குருவின் அருள் சக்தி பெறுவோம். தென்னாட்டிலே தோன்றிய அந்த அகஸ்தியனுடைய அருள் சக்தியை பெறுவோம். எல்லா மகரிஷியுடைய அருள் சக்திகளை பெறுவோம். இந்த உலகை மீட்டெடும் சக்தியாக நாம் ஒவ்வொருவரும் செயல்படுவோம். தமிழ்நாடே இந்த உலகிற்கு வழிகாட்டியாக நாம் வரும்படியாக நாம் வாழ்ந்து காட்டுவோம். ஓம் ஈஸ்வரா குருதேவா.